கண்ணியமானவர்களே, பணத்தை கத்தை கத்தையாக நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நபி அவர்கள் வாழ்வில் ரகசியமாக ஓதிய ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பார்க்கக்கூடிய திக்ர் என்ன அப்படின்னா, வேர்ல்டுலேயே மோஸ்ட் பவர்ஃபுல் மணி மேக்கிங், மணியை வந்து பணத்தை வந்து நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு திக்ர். இந்த ஒரு திக்ர் ஒன்று போதும், நீங்கள் எந்த ஒரு நிலையில் இருந்தாலும், எவ்வளவு ஒரு கடைசி ஸ்டேஜில், கடைசி ஒரு ஏழ்மையினுடைய இன்னும் ஒரு வறுமையினுடைய கடைசி தட்டில் நீங்கள் இருந்தாலும் அல்லாஹு தாலா இந்த ஒரு திக்ரை ஓதுவரை எங்கோ உயர்த்தி விடுகிறான், எவ்வளவோ பெரிய கோடீஸ்வரராக மாற்றி விடுகிறான். நீங்கள்லாம் ஆச்சரியப்பட்டு போவீங்க, எப்படி நம்மள்கிட்ட இவ்வளோ பணம், எப்படி நம்மள்கிட்ட இவ்வளோ செல்வம், நம்ம வாழ்க்கை போன வாரம் இப்படி இருந்ததே, இந்த வாரம் எப்படி நம்முடைய வாழ்க்கை இப்படி மாறுச்சு அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா உங்களுடைய வாழ்வில் செல்வத்தை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ர் தான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் அறுபத்தி மூணு வருட காலமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரிடமும் போய் கையேந்தவில்லை. யார்கிட்டையும் இதை தாங்க, இதை கொடுங்க, எனக்காண்டி கொஞ்சம் தர்றீங்களா அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் ஒரு தடவை கூட கேட்டதில்லை. இன்னும் அல்லாட்டையும் கேட்டதில்லை. யா அல்லாஹ் எனக்கு தாடா அல்லா, எந்த அளவிற்குன்னா அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹ்க்கு எந்த அளவிற்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா கொடுத்துருப்பான்னா, அல்லாஹு தாலா ஜபல் அப்படிங்கிற இரண்டு மலையை தங்கமாக மாற்றியே கொடுத்துருப்பான். ரெண்டு மலையை தங்கமாக மாற்றி கூட கொடுத்துருப்பான். அந்த அளவிற்கு ரசூல்லாவை அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி இருந்த சூழலில் கூட அல்லாட்ட கூட ரசூல்லா கேட்கல, எனக்கு கோடி கணக்கில் பணம் தாடா அல்லா, எனக்கு அவ்வளவு நிறைய பணத்தை தாடா அல்லா அப்படின்னு ரசூல்லா கேட்கல. அப்படி இருந்த சூழல்ல யார்கிட்டையும் கேட்காத ரசூலுல்லாக்கு எப்படி அவர்கள் அறுபத்தி மூணு ஆண்டு காலம் வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா அவர்களுடைய செல்வத்தில் பரக்கத்தை கொடுத்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா ரசூலுல்லாக்கு மூன்று நாட்கள் சாப்பிடக்கூட உணவு இருக்காது. இப்படிப்பட்ட ஒரு ஏழ்மையில் இருந்தவங்க ரசூலுல்லாஹ். அதே போன்று ரசூலுல்லாஹ் மாதிரி செல்வந்தரும் யாரும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட செல்வ செழிப்போடு வாழ்ந்தவங்களும் ரசூலுல்லாஹ் தான். இப்படி அல்லாஹு தாலா கொடுப்பதற்கான காரணம் என்ன, கொடுக்க வச்ச விஷயம் என்ன, அதுதான் இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய இந்த திக்ரு. இந்த ஒரு திக்ரு ஒன்றே ஒன்று போதும் உங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்கு. அது அல்லாஹு தாலா ஒரே நாளில், இப்போ சொல்லுவாங்கல்ல, நம்ம வந்து பணக்காரனாகணும் அப்படின்னா ஏதாவது மேஜிக் மிராக்கள் நடந்தால் மட்டும்தான் நம்ம வந்து பணக்காரனாக முடியும், அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் பணக்காரனாக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ இரவு தூங்கிட்டோம் அப்படின்னா காலையில் எழுந்து நம்ம பணக்காரனாகனா அது கனவுனால மட்டும்தான் முடியுமே தவிர நிஜ வாழ்க்கையில் நடக்காது அப்படின்னு நம்ம யோசிப்போம்ல. ஆனால் கண்டிப்பாக நடக்க வைக்கும், நம்மளை மிகப்பெரிய செல்வந்தனாக மாற்றும். நம்ம எவ்வளோ ஒரு ஏழ்மையில் இருந்தாலும், நம்ம எவ்வளவு ஒரு பணம் இல்லாத ஒரு பண வறுமையினுடைய இன்னும் உணவு கூட இல்லாமல் எவ்வளோ ஒரு நெருக்கடியில் இருந்தாலும் நம்மை வந்து அல்லாஹ் தஆலா மிக பெரும் செல்வந்தனாக மாற்றக்கூடிய ஒரு திக்ர் தான். இந்த ஒரே ஒரு திக்ரை மட்டும் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்த வாரம் கண்டிப்பாக நீங்கள் நம்மளுடைய கமாண்டில் வந்து நம்ம கமாண்டில் லைனுக்கு வருவீங்க. வந்து ஹஸ்ரத் நீங்கள் சொன்னது நடந்துச்சு அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான திக்ர், பல நபர்களினுடைய வாழ்க்கையில் பலன் கொடுத்த ஒரு திக்ர், இன்னொன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் பலன் கொடுத்த திக்ர். அந்த திக்ர் என்ன? எப்போவெல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்களோ, எப்போதெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போதெல்லாம் ஹஸ்புன் அல்லாஹு ஒன் நிஅமல் வக்கீல் ஒன் நிஅமல் மௌலா ஒன் நிஅமல் நசீர் என்ற இந்த திக்ரை ஓதிக்கிட்டே இருங்க. ஏன்னா இந்த திக்ர் ஓதுவதற்கு சர்வ சாதாரணமாக இருக்கும். ஆனால் இதனுடைய பலன், இதனுடைய பெனிஃபிட்ஸ் நீங்கள் ஓதி அதை அனுபவிச்சா மட்டும்தான், அதை அனுபவித்தால் மட்டும்தான் உங்களுக்கு புரியும் எந்த அளவிற்கு இது பவர்ஃபுல்லான ஒரு திக்ர் அப்படின்னு. நம்ம எல்லோரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், இந்த திக்ரை நிறைய பேர் ஓதியிருப்பாங்க. ஆனால் இந்த திக்ரினுடைய பவர் நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் நீங்கள் ஓதி பாருங்கள், டக்கு டக்குன்னு உங்களுடைய கடன் அடையும், டக்கு டக்குன்னு உங்களுடைய ரிசுக்கில் தட்டுப்பாடு குறைஞ்சு உங்களுடைய ரிசுக்கில் அபிவிருத்தி ஏற்படும். இன்னும் டக்கு டக்குன்னு உங்களுடைய வாழ்க்கை மாறும். உங்களுடைய வாழ்க்கை சோதனையில் பிரச்சனையில் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை மாறுவதை, உங்களுடைய வாழ்க்கை முன்னேறுவதை உங்களுடைய கண்களாலே நீங்கள் பார்ப்பீங்க. அல்லாஹ் தஆலா என்னுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிப்பீங்க. அந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்வில் ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு பரக்கத்தையும் அல்லாஹ் தஆலா பெற்றுத் தருவான். அந்த ஒரு திக்ரை அனைவரும் இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் ஓதுங்க. நீங்கள் எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் அல்லாஹ் தஆலா உங்களுடைய செல்வத்தில், உங்களுடைய பணத்தில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.